தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் இன்று காலை காலமானார். அவருக்கு வயது 71. முன்னதாக அவருக்கு வென்டிலேட்டர் மூலம் செயற்கை சுவாசம் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வந்த விஜயகாந்த் கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக சென்னை மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்டது. மருத்துவமனையில் அவருக்கு மூச்சு விடுவதில் பெரும் சிரமம் ஏற்பட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இருப்பினும் சிகிச்சை பலனளிக்காமல் இன்று காலை அவர் உயிரிழந்தார். பின்னர் அவரது உடல் ஆம்புலன்ஸில் வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. சென்னையில் அவரது வீட்டின் முன்பு தொண்டர்கள் குவிந்து வருகின்றனர். விஜயகாந்தின் வீட்டின் முன்பு தொண்டர்கள் பலரும் கண்ணீர் விட்டு அழுதனர். அவரது இல்லத்தின் முன்பு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். வர்த்தக நிறுவனம் துவங்கியதாக அளித்த புகாரில் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருந்தார். அவரது வீடு, அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் போலீசார் இன்று சோதனை மேற்கொண்டனர். தென் மாவட்டங்களில் வரும் 31ஆம் தேதி ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மிக்ஜம் புயல் நேரத்தில் சப்ளை செய்யாத பாலுக்கான கட்டணத்தை ஆவின் திரும்ப தராததால் மாதாந்திர அட்டைதாரர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். கடந்த 4, 5ஆம் தேதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மிக்ஜாம் புயல் வீசியது. இதனால் 4ஆம் தேதி மாதாந்திர அட்டைதாரர்களுக்கு பால் சப்ளை முற்றிலும் நிறுத்தப்பட்டது. டிசம்பர் 5ஆம் தேதி ஒரு சில இடங்களில் கொழுப்புச்சத்து குறைந்த நீல நிற பால் பாக்கெட் மட்டுமே சப்ளை செய்யப்பட்டது. இந்த 2 நாட்கள் சப்ளை செய்யாத பாலுக்கு செலுத்திய கட்டணத்தை திருப்பி தர வேண்டும் என மாதாந்திர அட்டைதாரர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் இதுவரை வழங்கப்படவில்லை. இந்த பிரச்சினை குறித்து ஆவின் நிர்வாக இயக்குநரில் துவங்கி மண்டல உதவி மேலாளர் வரை புகார் செய்தும் பதிலில்லை. அதிமுக ஆட்சியில் சமூக வலைதளத்தில் புகார் அளித்தால் அன்றைய தினமே பிரச்சினை சரி செய்யப்படும். ஆனால் தற்போது கிணற்றில் போட்ட கல்லாக ஆவின் நிர்வாகம் உள்ளது என்று மக்கள் கூறுகின்றனர். தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் காலியாக உள்ள 1400 மருந்தாளுநர்கள் பணியிடங்கள் உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு அனைத்து மருந்தாளுநர்கள் சங்க மாநில பொதுச் செயலாளர் சண்முகம் தெரிவித்துள்ளார். விவசாய நிலங்களை திமுக குறிவைப்பது ஏன் என தமிழக பாஜக தலைவர் annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். அரசுக்கு சொந்தமான பல ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் இருக்க விவசாய நிலங்களை அழித்து அவற்றில்தான் தொழிற்சாலைகள் அமைப்போம் என்ற திமுகவின் பிடிவாதம் பல சந்தேகத்தை எழுப்புகிறது என்றும் annamalai தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த 2022ஆம் ஆண்டு கோவையில் 4000 ஏக்கர் விவசாய நிலத்தை கையகப்படுத்த முயன்றனர். எதிர்த்ததால் அத்திட்டம் நிறுத்தப்பட்டது. இந்த ஆண்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் விவசாய நிலங்களை திமுக அரசு கையகப்படுத்த முயற்சித்தது.
தற்போது கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் 400 ஏக்கர் விவசாய நிலத்தை கையகப்படுத்தும் முயற்சியில் திமுக அரசு ஈடுபட்டுள்ளதாக தெரிகிறது. ஒருபுறம் பிரதமர் மோடி விவசாயத்தை பெருக்க 2900 கோடி ரூபாய் வழங்கியுள்ள நிலையில் திமுக அரசோ விவசாய நிலங்களை அழிப்பதையே நோக்கமாக வைத்துள்ளது என்றும் annamalai தெரிவித்துள்ளார். டெல்லியில் நேற்று தொடங்கிய மூன்றாவது தலைமை செயலர்கள் மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி இன்றும் நாளையும் 2 நாட்கள் பங்கேற்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியாய விலைக் கடைகளில் தேங்காய் எண்ணெய் வழங்க கோரி தமிழக பாஜக விவசாய அணி சார்பில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னையில் 30 இடங்களில் வெடிகுண்டு வெடிக்கும் என மிரட்டல் விடுத்து டிஜிபி அலுவலகத்திற்கு நேற்று வந்த மின்னஞ்சலால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து பெசன்ட் நகர், எலியட்ஸ் கடற்கரை உள்ளிட்ட சென்னை முழுவதும் வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டனர். தமிழகத்திற்கு பேரிடர் நிவாரண நிதியை வழங்காத மத்திய அரசை கண்டித்து ஜனவரி 8ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஜனவரி 7ஆம் தேதி நடைபெறவிருந்த பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் BSNL நிறுவனம் இணைந்து பொறியியல் படிக்கும் மாணவர்களுக்கு தொழில் திறன்சார் கல்வி குறித்த சான்றிதழ் பயிற்சி வழங்கப்படவுள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் ஆர். வேல்ராஜ் மற்றும் BSNL தலைவர் பிரவீன்குமார் புர்வார் ஆகியோர் கையெழுத்திட்டுள்ளனர். மத்திய பிரதேசத்தில் லாரியும் தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் பேருந்தில் தீப்பிடித்ததில் 13 பேர் உடல் கருகி உயிரிழந்துள்ளனர். 17 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குடியுரிமை திருத்த சட்டம் இந்த மண்ணின் சட்டம், அதை அமல்படுத்துவதை யாராலும் தடுக்க முடியாது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். கடுமையான பனிப்பொழிவு காரணமாக டெல்லியில் நேற்று காலை சுற்றுப்புறமே தெரியாத அளவுக்கு பனி படர்ந்ததால் 110 விமானங்களும் 25 ரயில் சேவைகளும் தாமதமாகின. 2024ஆம் ஆண்டு பருவ கொப்பரை தேங்காய் கொள்முதலுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை குவிண்டாலுக்கு 250 ரூபாய் முதல் 300 ரூபாய் வரை உயர்த்தி 11,160 ரூபாய் முதல் 12,000 ரூபாய் வரை நிர்ணயித்து மத்திய அரசு அறிவித்துள்ளது. மோசடி கடன் செயலிகள் தொடர்பான விளம்பரங்களை வெளியிடக்கூடாது என்று சமூக வலைதளங்கள் மற்றும் இணைய வழியில் செயல்படும் நிறுவனங்களுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது.